அவளுக்கு அண்ணன் தம்பி அதெல்லாம் மச்சனை. ஆனால் எனக்கு என்னன்னா 3 குடும்பம், 3 குடும்பத்து மச்சனுங்க, 3 செக்மெண்ட். நான் 3 கல்யாணமெல்லாம் பண்ணேன். லவ் பண்ணேன். லவ் பண்ணும்போது குண்டு குண்டாக 3 மச்சனை எல்லாம் இப்படி இருப்பாங்க. நான் அப்போ அதை விட ஒல்லியாக இருப்பேன், ஊதினா பறந்துடுவேன். ஆனால் தைரியமாக தங்கச்சியை லவ் பண்ணேன். அவன் தங்கச்சி பாருங்க, காதலிக்கிறதுக்கு தைரியம் வேணும். தைரியம் இருந்தால் மட்டும் போகாது, மானம் வெக்கம் சூடு சொரணம் ஒன்றும் இருக்கக்கூடாது. அடிப்பான் உதப்பான், இருந்தாலும் ஸ்ட்ராங்காக நிற்கணும் இல்லையா? அந்த 3 மச்சனும் குண்டு குண்டாக இருக்கும். இந்த கடைசி மச்சனை மட்டும் சின்ன மச்சனை, அவன் 3வதோ 2வதோ படித்தான். அவனை டெலிகிராம் மச்சனன்னு நான் கூப்பிடுவேன். எப்படின்னா, நான் மொத்தம் 753 லெட்டர் எழுதியிருக்கேன், லவ் லெட்டர். அந்த பொண்ணு எனக்கு 537 லெட்டர் எழுதியிருக்கு. இந்த லெட்டரை அந்த டெலிகிராம் மச்சனங்கிட்ட தான் கொடுப்பேன். போய் அக்காட்ட பத்திரமா கொடுத்துட்டு வாடா இந்தாடான்னு ஒரு சாக்லேட் கொடுத்தா டெலிகிராம் அளவுக்கு ஸ்பீடாக போய் கொடுத்துருவான். ஆனால் அவங்ககிட்ட 4 தரம் சொல்லணும், டேய் ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ஏன்னா மொத்தம் 4 அக்கா இருக்கா, யார்கிட்டையாவது மாற்றி கொடுத்துட்டான்னா என் கதை கந்தலாயிடும். அதனால் அவன் போய் கொடுத்துருவான். அதனால் அவனுக்கு டெலிகிராம் மச்சனன்னு பேர். இந்த ஒவ்வொரு லெட்டர் கொடுக்கும்போதும் என் மனசை அடிச்சுக்கும் பாருங்க, படக்கு படக்கு படக்குன்னு. பிபி எல்லாம் போகாத எங்கேயோ எகிரிடும். இவ்வளவு லெட்டர் கொடுத்தும் இன்னைக்கு வந்து இங்கே ஸ்ட்ராங்காக நின்று பேசுகிறேன்னா மேனுஃபேக்சரிங் ஸ்ட்ராங்காக இருக்கு. இல்லாட்டா நிற்க முடியுமா? அப்படி லெட்டர் கொடுத்தப்போ 753 லெட்டர் கொடுத்துட்டேன். 754வது லெட்டர் கொடுக்குறப்ப தான் ப்ராப்ளம் வந்து பொண்ணோட அப்பன் பார்த்துட்டான்.
இதுக்கும் அந்த லெட்டர் கொடுக்குற சமாச்சாரத்தை அவங்க வீட்டுக்குள்ளேயே ட்ராமா போட்டிருக்கேன். மாலை முரசில் கதையெல்லாம் வந்து அந்த லெட்டர் கொடுக்குற மாதிரி படமெல்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் படித்து நல்லா இருக்குன்னு சொன்னார் அவர். ஆனால் பொண்ணுக்கிட்ட லெட்டர் கொடுக்கும்போது மட்டும் பொங்கி எல்லாம் கழி கம்பு அருவாள்லாம் எடுத்துன்னு வர்றதில்லை. ஏன்னா நம்ம இதில் அந்த பழக்கமெல்லாம் கிடையாது. எகிரிண்டு வந்தாங்க. இந்த பக்கம் எனக்கு பாதுகாப்பாக எங்கள் அண்ணன் இருந்தார். அவர் பொண்ணு எழுதின லெட்டரை கொஞ்சம் எடுத்து அவங்ககிட்ட தூக்கி போட்டார். அங்கே மட்டும் என்ன வாழுதா, யோ உங்கள் பொண்ணு தான் 500க்கு மேலே லெட்டர் எழுதியிருக்கு அப்படின்னு லெட்டர் பரிமாற்றம் ஆகிடுது. அங்கே பொண்ணு வீட்டில் என் லெட்டரை எல்லாரும் உட்காந்து படிக்கிறாங்க. அந்த பொண்ணோட அம்மா எல்லாரும் இவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்னு படிக்கிறாங்க. அவங்க மூஞ்சி பார்த்தா தெரியுது, ஓ நல்லா இருக்கே. இங்கே எங்கள் அப்பா பெரிய கண்ணாடியை போட்டு பையன் நல்லா தான் எழுதியிருக்கான்னு படிக்கிறார். ஆனால் காதல் நிறைவேறலையே. ரெண்டு பேரும் லெட்டர் எழுதினதுனால நம்ம வந்து இந்த கோட்டுக்கு மேலே நீ வர வேண்டாம், அந்த கோட்டுக்கு மேலே நான் வரல, பரஸ்பரமாக போயிடுவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமும் இந்த லவ் தொடரக்கூடாதுன்ட்டு அவங்க அண்ணன் ஒரு யுக்தி பண்ணி சாமி வந்த மாதிரி ஆடினான். சாமி வந்த மாதிரி ஆடி, ஐயப்ப சாமி, இந்த பையனை, இந்த குச்சி பையனை நீ கல்யாணம் பண்ண நம்ம குடும்பமே நாஸ்தி ஆகிடும்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு டேர்ன் ஆகிடுச்சு. வேண்டாங்க, நம்ம காதலை படக்குன்னு முறிச்சுக்கலாம், முத்த வெண்டைக்காய் மாதிரி முறிச்சுக்கலாம், சரிப்போ அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்சது அப்படிங்கிறது முதல் செக்மெண்ட். இந்த கடைசி பையன் இருக்கானே, அவன் ஏன் டெலிகிராம் பையன் வச்சேன்னா, டெலகிராமெல்லாம் ரொம்ப பார்த்து கொடுக்கணும். பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு பொண்ணு சாவித்திரின்னு. அந்த பொண்ணு ஒரு 12 வயசில் மெச்சூர் ஆகிடுது. சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சாவித்திரி மெச்சூர்னு டெலிகிராம் அடித்தார். அந்த டெலகிராஃபிஸ்ட் என்ன பண்ணார், how Savitri மெச்சூர்னு அடிச்சு விட்டார். அவ்வளோதான். அங்கங்கே அங்கங்கே இருந்து டெலிஃபோன், எப்படியா இப்படி ஐயா அடிப்ப, ஆ என்னையா அவர் அசிங்கப்படுத்தி விட்டியா அப்படின்னு. ரெண்டாவது செக்மெண்ட்டு அது ஆக்ரோஷமான மச்சனர்கள் இல்லையா, இது அடையாளம் தெரியாத மச்சனர்.
ஒரு ஜாதகம் வந்தது. தஞ்சாவூரில் டீச்சர், இதெல்லாம் சொந்த கதை. தஞ்சாவூரில் ஒரு டீச்சர், இப்போ ஞாபகம் இருக்குது. ஒயிட் பேஸில் நீல பூ போட்ட புடவை போட்டுருந்தார். தின மாலை முரசில் என்னோடய கதையை படிச்சிருக்கா போல இருக்கு. அப்போல்லாம் கதையில் கோட்டு சூட்டு போட்டுன்னு ஒரு டை கட்டுன்னு ஒரு ஃபோட்டோ வரும். பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சி போச்சு. மச்சனை வந்து சிடிஓ கமர்ஷியல் டேக்ஸ் மச்சனை ஃபோன் பண்ணார். நாங்கள் ஜாதகம் அனுப்பிச்சிருக்கோம், பொண்ணு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கோம், இன்னும் நீங்கள் பதிலே சொல்லலையே, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், பொண்ணுக்கும் வயசாகிட்டே போகுதில்ல. சரி, சிடிஓவாக இருக்கார், நமக்கும் ஓசியில் சினிமா பார்க்கலாம். முந்தியெல்லாம் சாப்பா குத்தி டிக்கெட்டை சிடிஓ ஆஃபீஸ்லேருந்து தான் வந்து வாங்கிட்டு போகணும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. சரி, அப்பா ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாரு. அப்பா, என் ஃபோட்டோவை பார்த்தும் அந்த பொண்ணு எவ்வளோ தியாகம் பண்ணி என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு, இதை கொஞ்சம் முடிச்சு கொடுப்பா. பார்க்கலாம் பார்க்கலாம். உனக்கு எத்தனை வயசில் கல்யாணம்? 21 வயசில். இப்போ எனக்கு 31 வயசு ஆச்சு. ஏப்பா இவ்வளோ டெலா பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே ஜாதகத்தை பார்த்தாரு. ரச்சு தட்டுறதுரா, இன்னும் அழகழகாக பொண்ணு வரும், ரச்சு தட்டுறது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு வந்த கோபத்தில் அந்த ஜாதக நோட்டை எடுத்து சுக்கு சொக்கா கிழிச்சு போட்டேன். அவ்வளோதான், குடும்பத்துக்கே ஜாதகம் இல்லாமல் போச்சு. அப்போ எல்லாமே பூ கட்டி கேட்கறது அதான், வேற ஒன்றுமே இல்லை. மூணாவது செக்மெண்ட் தான் வந்தாளே மகாலட்சுமின்னு என் பொண்டாட்டி வந்தா. அதுக்கு நீங்கள் ஒரு கை தட்டணும். எப்படின்னா, அவங்க தாய் மாமா ஜாதகத்தை எடுத்துன்னு வர்றார், எங்கள் அக்கா புருஷனும் என் ஜாதகத்தை எடுத்துன்னு போகிறார். கரெக்டாக மேட்ச் ஆகுது. அந்த சாஸ்திரிகள் வீட்டில் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. எப்படி இது சொல்லி வச்ச மாதிரி, ஆஹா இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்குமே பொருத்தமாக இருக்கே, இதையே முடிச்சுடலான்னாரு. அப்போ தான் அன்னைக்கு வந்து காதலி கிடைக்கலன்னு சாமி வந்து ஐயப்ப சாமி வந்ததுக்கு ஐயப்ப சாமியை திட்டினேன். அப்புறம்தான் கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சது, ஐயப்பன் நமக்கு நல்லது தான் பண்ணியிருக்கார்.
எவ்வளோ நல்ல பொண்டாட்டி வரணும்னு இருக்கிறப்போ வேறு ஏதாவது ஒரு பொண்ணு வந்தால் என்ன இருக்கும் அப்படின்னு அன்றைக்கி தான் ஐயப்பனோட மகிமையே எனக்கு தெரிஞ்சுது. கல்யாணம் ஆச்சு, அருமையான மச்சனங்க எல்லாம். மச்சனுக்கு மேலே வரவில்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, நல்லா போனால் வீட்டு காப்பி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பொண்டாட்டி மன்னிச்சுக்கோ. ஹோட்டல்லேருந்து நல்லா காஃபி வாங்கிட்டு வருவாங்க, ராசிபுரம் பிளெயின் ரோஸ்ட் வாங்கிட்டு வருவாங்க. ராசிபுரத்தில் தான் இந்த மைசூர் பாகை, இன்னைக்கு கிருஷ்ணா ஸ்வீட் மைசூர் பாகு எங்கள் மாமனார் வகையால் தான் அவங்க மகாதேவியருக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ராசிபுரம் ஒரிஜினல் நெய்யில் மைசூர் பாகு எல்லாம் போட்டு அவ்வளோ ராஜ உபச்சாரம். இங்கே பாருங்கள், நாமளாக பார்த்தா எவ்வளோ கேவலம், அடி தட்டி வெட்டு. கல்யாணம் பண்ண வந்தாலும் பஸ் ஸ்டாண்டில் வெட்டுறான், வீடு புந்து வெட்டுறான். ஆனால் அவங்க பார்த்து வச்சா மட்டும் எவ்வளோ மரியாதை. ஏண்டா சாமி, ஏண்டா சாமி என்னை படைச்ச, படைக்கையிலே என்ன நினச்ச, அப்படித்தான் பாடணும். ஆண்டவன் முகத்தை பார்க்கணும், நான் அவங்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கணும் அப்படின்னு. இந்த காதல் கல்யாணம் அப்படின்னாலே என்ன ஒரு திண்டத்தகாத ஒன்றா நினைக்கிற காலமாக இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் மாறிண்டு வருது. காதலிக்கிறியா வேண்டான்னு சொன்னால் இல்லை, தண்ணி தெளித்து விட்டுறாங்க. இதில் மச்சன உறவுகள் வந்து ப்ரமோஷன் ஆகும். நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா மச்சனை மாமாவாக கன்வெர்ட் ஆகிடும், தாய் மாமா. நம்ம குழந்தைய மடியில் வச்சு மொட்டை அடிக்கும்போது காது குத்துறது, பொறி போட்ட மச்சினை தாய் மாமாவாக மாறிடும். பொண்ணு வயசுக்கு வந்தால் சீர் பண்ணுறது, இதெல்லாம் மாமாங்கிற உறவு மச்சனங்கிற உறவு தான் சாத்தியம். அதனால தான் மச்சனானுக்கு மேலே உறவு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி அடிக்கிறதுக்குள்ளே இன்னும் நிறைய மச்சனை பற்றி சொல்லலாம், இருந்தாலும் அடுத்தது பட்டிமன்றம் இருக்குது. மணி அடித்து கேவலப்படுத்துறதுக்குள்ளே இந்த மச்சன கதையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.